Cauvery News தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்கள். இது Thidal நிகழ்ச்சி. விளையாட்டுத்துறை நம் அனைவருக்குமே மிகவும் பிடித்தமான ஒரு துறை. அந்த விளையாட்டுத்துறையில் உள்ள புதிய தகவல்களையும் காட்சிகளையும் நாம் செய்தி தொகுப்பாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இது Thidal வழங்குவதற்காக நான் ஆ. ராமகிருஷ்ணன். முதலாவது செய்தியாக நாம் காண இருப்பது Sachin : எ பில்லியன் ட்ரீம்ஸ் படத்தை பார்த்த பிறகு Cricket வீரர்களும் ரசிகர்களும் தெரிவித்த கருத்துக்கள் நம்மையும் அந்த படத்தை பார்க்க தூண்டும் வகையில் அமைந்துள்ளன.
கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கும் மேலாக Cricket உலகையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த சச்சின் ரமேஷ் டெண்டுல்கரின் வாழ்க்கை வரலாற்றை Sachin : எ பில்லியன் ட்ரீம்ஸ் என்ற பெயரில் பாலிவுட் படமாக எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி Cricket தொடரில் களமிறங்க உள்ள இந்திய அணி வீரர்களுக்கு இப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. படத்தை பார்த்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய யுவராஜ் சிங், சச்சின் படம் தனக்கு உலக கோப்பை வெற்றியை நினைவூட்டியதாக தெரிவித்தார். யுவராஜை தொடர்ந்து பேசிய விராட் கோலி, இப்படத்தை பார்க்கும்போது தனது சிறுவயது அனுபவங்கள் நினைவிற்கு வந்ததாகவும் தான் எவ்வாறு Cricket வீரராக மாறினேன் என்ற பயணத்தை நினைவு கூர்ந்ததாகவும் கூறினார். இது ஒரு வித்தியாசமான திரைப்படம் என்று மகேந்திர சிங் தோனி தெரிவித்தார். மேலும் சச்சினின் முதலாவது ஆட்டம் முதல் அவர் ஓய்வு பெற்ற காலம் வரையில் இந்திய Cricket டின் மாற்றங்களை நம்மால் பார்க்க முடிந்ததாகவும் இளைஞர்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டிய படம் இது என்றும் கூறினார். சச்சின் படத்தை பார்ப்பதற்காக தனது மகனுடன் வந்திருந்த ஷிகர் தவான் சச்சினை சந்தித்ததிலும் அவரது படத்தை பார்த்ததிலும் மகிழ்ச்சி என்று தெரிவித்தார். இதன்பின் பேசிய புவனேஸ்வர் குமார், விவரிக்க முடியாத சில நினைவுகளை பார்த்து சச்சினை போல் ஒரு பெரிய மனிதருக்கு பின்னால் இருக்கும் கதையை அறிந்து கொண்டதாக தெரிவித்தார். இந்திய Cricket வீரர்களைப் போலவே சென்னை மக்கள் பலரும் சச்சின் படத்திற்கு மிகப்பெரிய ரசிகர்களாக மாறியுள்ளனர்.
படம் சூப்பராக இருக்கு. சச்சினை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். It's great.
வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட படங்களில் முதல் நாள் அதிக வசூல் செய்த படங்களுக்கான வரிசையில் சச்சின் படம் 9 கோடி ரூபாய் வசூலுடன் இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. இப்பட்டியலில் 21 கோடி ரூபாய் வசூல் செய்த தோனி படம் முதலிடத்தில் நீடிப்பது குறிப்பிடத்தக்கது. Cauvery பிரைம் செய்திகளுக்காக நிஷா சேகர் மற்றும் கார்த்திக்.
Thidal நிகழ்ச்சியில் அடுத்த தகவலாக நாம் காண இருப்பது கொடைக்கானல் கோடை விழாவை முன்னிட்டு படகு அலங்கார அணிவகுப்பு மற்றும் மாரத்தான் ஓட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. கொடைக்கானலில் கோடை விழா மே 20ஆம் தேதி தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக படகு அலங்கார அணிவகுப்பு நட்சத்திர வடிவிலான ஏரியில் நடைபெற்றது. அந்த அணிவகுப்பில் மீன்வளத்துறை, கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியம், தோட்டக்கலைத்துறை, கொடைக்கானல் நகராட்சி, சுற்றுலாத்துறை என 5 துறைகள் பங்கேற்றன. சுற்றுலா அலுவலர் உமாதேவி கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியை கொடைக்கானல் நகராட்சி ஆணையர் சரவணன் கொடியசைத்து துவங்கி வைத்தார்.
அலங்கரிக்கப்பட்ட படகுகள் நட்சத்திர ஏரியை சுற்றி வரும்போது சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இந்த போட்டியின் முடிவில் முதலிடத்தை ஊராட்சி ஒன்றியமும், இரண்டாம் இடத்தை தோட்டக்கலைத்துறையும், மூன்றாம் இடத்தை மீன்வளத்துறையும் பிடித்தன. படகு அலங்கார போட்டியை தொடர்ந்து கொடைக்கானல் ஏரிச்சாலையில் சிறுவர்களுக்கான மாரத்தான் போட்டியும் நடந்தது. இதனை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செல்வம் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். ஆண்களுக்கு 10 கிலோமீட்டர் தூரமும் பெண்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரமும் போட்டி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த ராஜா முதலிடத்தையும், திண்டுக்கல்லைச் சேர்ந்த விஷ்ணு இரண்டாம் இடத்தையும், கொடைக்கானலைச் சேர்ந்த களஞ்சியம் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். பெண்கள் பிரிவில் திருச்சியைச் சேர்ந்த தமிழ் இனியா முதலிடத்தையும், தேஜஸ்மினி இரண்டாம் இடத்தையும், நந்தினி மூன்றாம் இடத்தையும் பிடித்து அசத்தினர்.
இந்த கோடை விழாவை முன்னிட்டு இங்கே நடந்த ஒரு மாரத்தான் போட்டியில் கலந்துக்க வந்தேன். கடந்த ஒரு 5 வருஷம் அங்கே ஓடிட்டு இருக்கிறேன். இங்கே வந்து 10 கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயம் நடத்தினாங்க. ஆண்களுக்கு 10 கிலோமீட்டர், மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் நடத்தினாங்க. இதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பையுடன் ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திடலில் அடுத்து நாம் காண இருப்பது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பை மற்றும் CRI pumps கோப்பை கூடைப்பந்தாட்ட தொடர்கள் கோவையில் கோலாகலமாக துவங்கின.
அகில இந்திய அளவில் முன்னணி ஆடவர் அணிகள் பங்கேற்கும் 52வது ஆண்டிற்கான நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பை மற்றும் 16ஆம் ஆண்டிற்கான பெண்கள் அணிகள் பங்கேற்கும் CRI pumps கோப்பை உள்ளிட்ட 2 கூடைப்பந்தாட்ட தொடர்கள் நேற்று தொடங்கின. கோவை வஉசி பூங்கா மாநகராட்சி விளையாட்டு அரங்கத்தில் துவங்கியுள்ள இத்தொடர்கள் வரும் 31ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. இதில் ஆண்கள் ஏ பிரிவில் வருமான வரித்துறை அணி, இந்திய விமானப்படை அணி, குஜராத் விளையாட்டுக் கழக அணி, மத்திய ரிசர்வ் போலீஸ் அணியும், பி பிரிவில் IOB இந்திய ரயில்வே அணி, இந்திய கப்பற்படை மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழகம் ஆகிய அணிகளும் பங்கேற்கின்றன. பெண்கள் ஏ பிரிவில் தென் மத்திய ரயில்வே, தென்னக ரயில்வே, கிழக்கு ரயில்வே அணியும், பி பிரிவில் கேரள மின்வாரிய அணி, வடக்கு பிராந்திய ரயில்வே அணி, சத்தீஸ்கர் மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழக அணிகளும் களமிறங்குகின்றன. லீக் சுற்று முறையில் நடைபெறும் இப்போட்டிகளில் அதிக புள்ளிகள் பெறும் 4 அணிகள் அரையிறுதி சுற்றில் விளையாட தகுதி பெறும். நேற்று நடைபெற்ற ஆடவருக்கான முதலாவது போட்டியில் இந்திய கப்பற்படை அணியை எதிர்த்து கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக அணி விளையாடியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் இரு அணி வீரர்களும் மாறி மாறி புள்ளிகளை எடுத்ததால் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற பரபரப்பு ரசிகர்களிடையே வெகுவாக தொற்றிக் கொண்டது. இறுதியில் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக அணி 94-83 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது.
இதைத் தொடர்ந்து நடைபெற்ற பெண்கள் பிரிவிற்கான முதலாவது ஆட்டத்தில் சத்தீஸ்கர் அணி வடக்கு பிராந்திய ரயில்வே அணியை 57-43 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி வெற்றி வாகை சூடியது. நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பை தொடரில் ஆண்கள் பிரிவில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக சுடர் கோப்பையுடன் 1 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக 50,000 ரூபாயும் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் CRI pumps கோப்பை பெண்கள் பிரிவில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக சுடர் கோப்பையுடன் 50,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 25,000 ரூபாயும் வழங்கப்படுகிறது. இந்த இரண்டு தொடர்களிலும் அரையிறுதி சுற்று வரை முன்னேறும் அணிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டு உலகில் அரங்கேறி வரும் பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் சமூக வலைதளங்களில் வைரலாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அவை என்னென்ன என்பது குறித்து செய்தியாளர் சங்கரவடிவு கூறுவதை இப்போது பார்க்கலாம்.
நன்றி ராமகிருஷ்ணன். இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் குறித்து சமூக வலைதளங்கள்ல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். முதலாவது செய்தியா பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு French Open tennis match start ஆக இருக்கிறது. ஸோ இதுல வந்து ரஃபேல் நடால் வந்து விளையாட இருக்கிறாரு. இந்த நிலையில ரஃபேல் நடால் வந்து தன்னுடைய ஃபேன்ஸ்க்காக வந்து ஒரு நியூ பேஜ் வந்து ஓபன் பண்ணியிருக்கிறாரு. இவர் இதுல வந்து அவர் தன்னோட ஃபேன்ஸ் கூட எடுத்த செல்ஃபி புகைப்படங்களையும் அவர் குறித்த வரலாறையும் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில நாளைக்கு நடக்க போற மேட்ச் குறித்த புகைப்படங்களையும் அது குறித்த விளக்கத்தையும் வந்து பதிவு பண்ண போறதா தன்னோட ட்விட்டர் பேஜ்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா ஆண்டி முரேக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கிறது. சோ இந்த மேட்ச்ல அவர் வந்து விளையாடுவாரா விளையாட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே. அடுத்த செய்தியா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரவி சாஸ்திரியோட பிறந்தநாள் தினம். சோ இதை வந்து கொண்டாடுற வகையில BCCI தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து பதிவு பண்ணிருக்காங்க. அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவையும் புகைப்படத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரவி சாஸ்திரியோட அவர் இதற்கு முன்னாடி விளையாண்ட அவரோட மேட்ச் குறித்த வீடியோவும் புகைப்படங்களும் வந்து ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அடுத்த செய்தியா பாத்தீங்க அப்படின்னா PV சிந்து வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது என்ன வீடியோன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ வந்து பிரிஸ்பேன்ல வந்து நான் வந்து இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் வந்து நான் வந்து லாஸ் ஏஞ்சலுக்கு வந்து போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் வந்து பதிவு பண்ணிருக்காங்க. ரசிகர்கள் எல்லாருமே இது வந்து எதற்காக வந்து இந்த பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஏதாவது மேட்ச் வந்து நீங்க என்ன மேட்ச் வந்து விளையாட போறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. அடுத்த செய்தியா பாத்தீங்க அப்படின்னா Sachin பில்லியன்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸ் திரைப்படம் வந்து நேற்று வந்து வெளியானது. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் வந்து அதிகமா பகிரப்பட்டும் இதோட ரிவ்யூ வந்து நிறைய பேர் வந்து ட்விட்டர்ல வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகப்படியான கிரிக்கெட் வீரர்கள் வந்து இந்த திரைப்படம் குறித்த ரிவ்யூ வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில Tennis வீரர் லியாண்டர் பாஸ் வந்து நான் வந்து இந்த திரைப்படத்தை பாக்குறதுக்கு வந்து ஆவலா இருக்கேன், ஆனா இப்போ வந்து எனக்கு வந்து Wimbildon டோர்னமெண்ட் மேட்ச் வந்து இருக்கிறதுனால இந்த மேட்ச் வந்து முடிஞ்ச உடனே பில்லியன்ஸ் ஆஃப் திரைப்படத்தை வந்து நான் வந்து பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. அடுத்த செய்தியா பாத்தீங்க அப்படின்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வந்து ஜூன் 1 வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. ஸோ இந்த நிலையில டென் ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து தமிழ்லையும் வந்து வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு வந்து வர்ணனை செய்யறதுக்கு வந்து யார் வந்து வர்ணனை செய்வான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டிருந்தது. அந்த நிலையில பத்ரிநாத் வந்து இதற்கு வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கிறது. அடுத்த செய்தியை பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ரெஸ்லர் சுஷிலோட பர்த்டே கூட. ஸோ அதற்கு வந்து இன்னைக்கு வந்து பாக்ஸர் விஜேந்திர சிங் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு வெளியிட்டு அவங்க ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை வந்து வெளியிட்டு ரெஸ்லர் சுஷிலுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்த செய்தியா பாத்தீங்க அப்படின்னா Cricket வீரர் மிதுன் மன்ஹாஸ் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது குழந்தைகள் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு வந்து விளையாட்டை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. குழந்தைகள் வந்து சின்ன குழந்தைகள் வந்து விளையாடுறப்போ எந்த மாதிரியான மகிழ்ச்சிகளை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்த செய்தியா பாத்தீங்க அப்படின்னா Cricket வீரர் குரிந்தர் சாந்து வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ரம்ஜான் நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. ஸோ இந்த நிலையில எல்லாருமே வந்து ஃபுட்டை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்த் வந்து ரம்ஜான் நோன்பு வந்து நானும் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஸ்போர்ட்ஸ் குறித்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. ராமகிருஷ்ணன், நன்றி.
விளையாட்டு உலகில் என்னென்ன தற்போதைக்கு ட்ரெண்டிங்காக அதுவும் சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சங்கரவடிவு நமக்கு தொகுத்து வழங்கினாங்க. அதை நம்ம பார்த்தோம். இத்தோடு இந்த Thidal தொகுப்பு நிறைவு பெறுகிறது. நீங்கள் அதாவது விளையாட்டு பிரியராக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்களாக இருந்தாலும் சரி, விளையாட்டு துறையில் என்னென்ன தகவல்கள், என்னென்ன போட்டிகள் நடந்தது அப்படின்ற பல தகவல்களை நம்ம இந்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம். இத்தோடு இன்றைய இந்த Thidal தொகுப்பு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.